இன்னைக்கு ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி நாளைக்கு போஸ்ட் பண்ணுறதுக்குள்ள அந்த நியூஸே அப்படியே தலைகீழ மாறிடுது. அந்த அளவுக்கு உலக அரசியல் ரொம்பவே வேகமாக போகுது. இந்த ஒரு விஷயத்துக்கு முக்கியமான காரணம் ஒருத்தர் தான். அவர் தான் தன்னைத்தானே உலகத்தினுடைய அமைதியின் தந்தையா நினச்சிக்கிட்டு இருக்கிற டொனால்ட் Trump. அவர் வந்துட்டு இந்தியா மேலே போட்ட வரியை குறைச்சி சைனா மேலே வரியை கூட்ட போறாராமா. இதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் சைனா மேலே வரியை குறைச்சி இந்தியா மேலே கூட்ட போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கே அதை அப்படியே தலை குப்புற மாற்றி பேசியிருக்காரு. வரலாறுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் தீபாவளிக்கு சேல்ஸ் அப்படின்றது நடந்திருக்கு. Confederation of All India Traders இது சம்பந்தமான ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் கூட கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க, ஒரு ஜனநாயக நாடாக இருந்துக்கிட்டு பாகிஸ்தான் கூட இந்த அளவுக்கு நீங்கள் நெருக்கமாக இருக்கிறது நியாயமாப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை ஃபோன் கால் அப்போ Modi Trump கிட்ட கேட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மொதல் விஷயம், இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரொம்ப நாளாக கன்னித்தீவு கதை மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்தது தான் இந்த ட்ரேட் டீல் அப்படின்றது. இந்த ட்ரேட் டீல் எப்பம்பா முடிவுக்கு வரும்? ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப்லாம் போகுது, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு விசாவை நீட்டிக்கிறது, சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு ஏகப்பட்ட கஷ்டம். புதுசாக ஒருத்தர் ஹெச் ஒன் பிக்குள்ள அமெரிக்காவுக்கு போகிறதா இருந்தால் அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனை. திருப்பூர், சென்னைன்னு ஏகப்பட்ட இடத்துல இந்த கார்மெண்ட்ஸு, குஜராத்தில் வந்துட்டு ஜுவல்லரின்ட்டு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் முடங்குற அளவுக்கான விஷயங்கள்லாம் உலக அரசியலில் மாறி மாறி நடக்கே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த முடிவு எப்போ வரும்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ட்ரேட் டீல் அது இப்போ ரொம்ப நெருங்கி வர ஆரம்பிச்சிருக்கான். இது வந்துட்டு ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வந்திருக்கு. அமெரிக்காவோ இல்லை இந்தியாவோ வந்துட்டு அஃபீஷியலாக அதிகாரப்பூர்வமாக எதையுமே சொல்லலை. ரொம்ப ஏர்லியரான ஸ்டேஜில் வரக்கூடிய செய்திகள் நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் ஆர்டிகிள்ஸ் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதில் வரக்கூடிய ஒரு செய்தி தான். அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃப்லேருந்து இந்தியாவுக்கு பதினஞ்சு இல்லை பதினாறுக்கு டொனால்ட் Trump கம்மி பண்ண போறாராம். அதே நேரத்தில் நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்களை இழக்கவும் நேரிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதாவது இந்த ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கிட்டு இருந்த விவகாரத்தில் டொனால்ட் Trump வந்துட்டு இந்தியா எங்ககிட்ட அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்கப்பா, இனிமேல் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறத நிறுத்திக்கிடுவாங்களாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்தியா வந்துட்டு அதுக்கு மதிர் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தீபாவளி விஷயம் சொல்லும் போது கூட பிரைம் மினிஸ்டர் Modi கூட நான் ஃபோன் பேசியிருந்தேன், ரஷ்யா உக்ரைன் விவகாரம், ரஷ்யா ஆயில் சம்மந்தமாலாம் பேசியிருந்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவருடைய ஹார்டான ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் சாஃப்டாக இறங்கி வந்தார். ஆனால் இந்தியா சைடில் இருந்து அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. ஃபர்ஸ்ட்டு நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. தீபாவளி வாழ்த்தப்போ பிரைம் மினிஸ்டர் கிட்ட டொனால்ட் Trump பேசும்போதும் இந்த விஷயத்தை ரிப்பீட் பண்ணாரு. அப்போ அதை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை. இந்த ஆர்டிக்கிளில் இது சம்மந்தமாகவும் வந்திருக்கு. அதாவது இந்த ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் டேரிஃபை டொனால்ட் Trump கம்மி பண்ணுறதுனால ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதையும் இந்தியா கம்மி பண்ணிக்கிட்டு தான் அப்படின்ற மாதிரி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுது. இது எதுவுமே அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை, ஓப்பன் சோர்ஸ்லேருந்து வந்தது தான். அமெரிக்க விவசாய பொருட்களை கொஞ்சம் அளவுக்கு இந்தியாவுக்குள்ள அனுமதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு ஆர்டிகல் சொல்லுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேடில் ஃபைனல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப முதற்கட்ட தகவல்கள் அஃபிஷியலாக இல்லாமல் ஓப்பன் சோர்ஸ்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்க விவசாயிகளை நான் காப்பாற்றுவேன், அமெரிக்கா கிட்டேருந்து சோயாபீன் வாங்காமல் பிரேசில் கிட்ட சைனா வாங்குதாங்க, நாங்களும் சைனா கிட்ட எவ்வளோதான் உறவை நல்லா இருக்கணும்னு நினச்சாலுமே அவங்க ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக அமெரிக்கா கிட்ட நடந்துக்கிட்டுதாங்க, இதெல்லாம் சரியில்லை. ரேர் எர்த் மினரல்ஸ்க்கு கூட இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவங்க வந்து நிறைய தடெல்லாம் விதிச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு. அமெரிக்க பொருட்களுக்கு சீனாவில் வரி வேறு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் நூற்றம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் சைனா மேலே வரி போடுவேன் அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump சொல்றாரு. சைனா கூட நான் டீல் போட போகிறேன், இந்தியன் ரஷ்யா வந்துட்டு வந்து டெட் எக்கனாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த டொனால்ட் Trump இன்னைக்கு இந்தியா கூட அமெரிக்கா டீல் போட போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் சைனா கூட நூற்றி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரி அதிகமாக்க போகிறாராம். இப்பேற்பட்ட செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி ஆகும்போது இந்தியாவுக்கு வந்துட்டு அமெரிக்கன் மார்க்கெட்டில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்கு, நிறைய லிவரேஜ் கிடைக்கும். சீனா பொருட்களுக்கு விலை அதிகமாகும் போது இந்திய பொருட்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். ஏன்னா நம்ம மேலே வந்துட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரியாக இருக்கும்போது நூறுரூவா பொருளை நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரி இருக்கும்போது நூறுரூவா பொருளை சைனா வந்துட்டு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிற மாதிரி இருக்கும். என்னதான் அந்த நாட்டுடைய பொருள் பிடிச்சி அமெரிக்க மக்கள் வாங்கினாலுமே நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாலாம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி யாரும் வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த போட்டி இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான அமெரிக்க சந்தைக்கான போட்டியில இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஆனால் இது எதுவுமே ஃபைனல் ஆகலை, ரொம்ப முதல் கட்ட தகவல்கள், அதிகாரப்பூர்வமாகவும் வரல, ஓப்பன் சோர்ஸ்லேருந்து வருது அப்படின்றது இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கடுத்து இந்த தீபாவளி பர்ச்சேஸ் அப்படின்றது தான். வரலாறுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தீபாவளி பர்ச்சேஸ் அப்படின்றது இந்தியாவில் அதிகமாயிருக்கு. அஞ்சு புள்ளி நாலு லட்சம் கோடியிலிருந்து ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் வித்திருக்கான். அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் அளவுக்கான சேல்ஸ் இந்த தீபாவளிக்கு ஆயிருக்கு. அதுவும் எண்பத்தி ஏழு சதவீதம் இதில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை தான் இந்திய மக்கள் வாங்கியிருக்காங்களாம். இந்த சென்னை, பெங்களூரு, பாம்பே மாதிரியான மெட்ரோ சிட்டிஸை தாண்டி திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சி, கோயம்புத்தூர் மாதிரியான நான் மெட்ரோ சிட்டிஸில் இந்த ஒரு பர்ச்சேஸ் ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அதே நேரத்தில் என்ன அப்படின்னா போன வருஷம் நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இருந்தது, இந்த வருஷம் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் அதிகமாயிருக்கு. இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் போன வருஷத்தை விட இந்த வருஷம் தீபாவளிக்கு மக்கள் பொருட்களை அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த சிஐடி ரிப்போர்ட் சொல்லுது. அதுக்கு காரணம் ஜிஎஸ்டி கம்மியானது, வருமான வரியை கம்மி பண்ணதுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம டொனால்ட் Trump வரி போட்டாருன்னு தான் உள்நாட்டில் வரியை குறைச்சி மக்கள் அதிக பொருட்களை உள்நாட்டிலே வாங்கிக்கிடுவாங்க அப்படின்றதுக்காக செஞ்சோம். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தா ஏழு லட்சம் கோடி வருஷத்துக்கு. ஆனால் தீபாவளி அன்னைக்கு விற்றது மட்டும் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி தீபாவளிக்கான பர்ச்சேஸ் இந்தியா முழுக்க அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அதே நேரத்தில் இந்த தீபாவளி வாழ்த்து சொல்றதுக்கு பிரைம் மினிஸ்டர் Modi க்கு டொனால்ட் Trump கால் செஞ்சிருக்காரு. அந்த நேரத்தில் Modi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பாகிஸ்தான் கூடனான உங்க உறவு வந்துட்டு சரியில்லை அப்படின்ற மாதிரி பேசியிருப்பார் போல. ஏன்னா அது சம்பந்தமான ட்வீட் போடும்போது பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, டொனால்ட் Trump தீபாவளி வாழ்த்து சொன்னார், அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த உலகத்திலேயே சிறந்த ஜனநாயகமா அமெரிக்காவும் இந்தியாவும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த உலகத்துல நம்பிக்கை அப்படின்ற ஒளியை ஏற்றி வைக்கக்கூடிய ரெண்டு நாடுகளாகவும் இந்தியாவும் அமெரிக்காவும் இருக்கு. அதே நேரத்துல தீவிரவாதம் எந்த உருவில் இருந்தாலும் அதுக்கு எதிராக போராடணும் அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. இதுல என்ன தெரியுது அப்படின்னா, பாகிஸ்தான் கூட நீங்க ரொம்ப நெருக்கம் காட்டுறீங்க, ஒபாமா பைடன்லாம் காட்டாத நெருக்கத்தை நீங்க காட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா நாங்கள் உங்களுக்கு நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கலை, நீங்கள் போகிற நிப்பாட்டினீங்கன்னு உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தலை. ஆனால் ஷபாஸ் ஷெரீப் வந்துட்டு போகிற இடமெல்லாம் உங்கள் புகழை பாடுதாரு. ஸோ அதில் மதிமயங்கி நீங்கள் பாகிஸ்தான் பக்கம் ஹார்டாக நிற்கிறீங்க. எங்கெல்லாம் இந்தியாவை பற்றி உயர்த்தி பேசுதாரோ அங்கெல்லாம் வந்துட்டு பாகிஸ்தானை பற்றியும் உயர்த்தி பேசியிருந்தாரு. ஏன்னா ரெண்டு நாட்டையும் நான் ஈக்குவலாக பார்க்கேன் அப்படின்றத காமிச்சிக்கிட்டதுக்காக. ஒரு தீவிரவாத நாடு, அதோடு மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பின்தங்கிய நாடாக பாகிஸ்தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலகத்துடைய நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரம், மூணாவது இடத்துக்கு மாக மாறப்போகிற இந்தியாவையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump ஒரே தராசில் வச்சு பார்க்காரு. அந்த தீவிரவாத நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானை நம்ம வந்துட்டு ஒரு கண்ட்ரோலில் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த Modi டொனால்ட் Trump கிட்ட வலியுறுத்தியிருக்காரு இந்த ஒரு தீபாவளி வாழ்த்து ஃபோன் காலில் அப்படின்றத காட்டுற வகையில் தான் தீவிரவாதம் எந்த ஃபார்மில் இருந்தாலும் அதை தடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட்டையும் அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.